அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளில் இருக்கிறோம். இந்த ஒரு விஷயத்தை செய்து கொள்ளுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளமையாக செய்து வந்தாங்க. இதை நீங்கள் செய்வதனால உங்களுக்கு இந்த அன்னைக்கும் ஏராளமான பலன்கள் இருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்லையும் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு அதிகமான பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. அந்த அமல் என்னன்னு பார்க்கலாம். அது ரொம்ப ஒரு சின்ன அமல் தான். வெறும் ஒரு சின்ன வார்த்தையை கொண்டே நம்ம ஓதி விடலாம். ஆனா இதை நம்ம என்ன பண்றதில்ல, ரெகுலரா யாரும் ஓதுறதில்ல. இப்படி நம்ம ஓதி வரதே வந்து நம்மளுடைய பல தேவைகளை பூர்த்தி ஆக்கக்கூடியதா இருக்கு. பல கஷ்டங்கள்ல இருந்து நம்மளை வெளியே கொண்டு வரக்கூடியதா இருக்கு. ஆனா நம்ம இதை விட்டுட்டு பல விஷயங்களை தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கோம். அதுலயும் இன்னைக்கு என்ன நாள்னு பாத்தீங்கன்னா அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள். இன்றைய தினம் வந்து நம்மளுடைய அமல்களை அல்லாஹ் இடத்துல வந்து கொண்டு போய் காண்பிக்கப்படும். அப்போது அல்லாஹ் நமக்கு பார்த்து நம்மளுடைய நன்மைகளை தீமைகளை எல்லாம் இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடியவனாக இருக்கான். அப்படி நம்மளுடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள்ல நம்ம எப்படி இருக்கணும்? அல்லாஹ் இடத்துல ரொம்ப பணிவோடவும் அவனிடத்துல அந்த நன்மைகள் எல்லாம் அதிகமா இருக்கணும்னு சொல்லி ஏங்கி கொண்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்லாம் பாத்தீங்கன்னா நன்மைகள் உயர்த்தப்படக்கூடிய நாள்லாம் நிறைய நல்ல அமல்கள் செய்தாங்க. எந்தெந்த நாள்லாம் ரொம்ப சிறப்பிக்கப்பட்ட நாளாக இருந்துச்சோ அந்தந்த அன்னைக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பாவ மன்னிப்பு கேட்பாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா முதல்ல நம்ம கணக்கு போனா அதுல நல்லதை பத்தி இருக்கிறது நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஆனா கெட்டது என்னவா இருக்கும், அது நமக்கு நெகட்டிவா போயிடும். அதுதான் பாத்தீங்கன்னா நம்ம கணக்குல எப்பயுமே அதிகமா இருக்கும். அந்த கெட்டதை கழிக்கிறதுக்கு தான் நம்ம பார்க்கணும். இப்ப நாளைக்கு எக்ஸாம்னா நம்ம என்ன பண்ணுவோம், இன்னைக்கு உட்காந்து விழுந்து விழுந்து படிப்போம். அதே மாதிரி அல்லாஹ்விடத்துல அமல்கள் போகுதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இன்னைக்கு விழுந்து விழுந்து மன்னிப்பு கேட்டாதான் நமக்கு என்ன ஆகும், அந்த கணக்குல இருக்கக்கூடிய பாவங்கள் மன்னிக்கப்படும். எப்பயுமே நம்ம பாவ மன்னிப்பு கேட்கணும், கேட்டுக்கொண்டுதான் இருக்கணும், தடுத்துதான் இருக்கணும். ஆனா அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள், இந்த ஜும்மாவுடைய நாள், வியாழக்கிழமை நாள், திங்கட்கிழமை நாள், இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் அதிகமாக பாவ மன்னிப்பு கேளுங்க. அந்த அன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாவ மன்னிப்பும் அதிகமாக கிடைச்சு அந்த நாளுடைய பரக்கத்து ரஹ்மத்தெல்லாம் நமக்கு கிடைக்கும். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா ஜும்மா நாளுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. அதுல ஒரு சிறப்பு வந்து பாத்தீங்கன்னா துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு சிறப்பு இருக்கு. அந்த சிறப்பை ஒரு மனிதன் அடையணும்னா கூட பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கணும். சரி, இப்ப நம்ம எப்படி பாவ மன்னிப்பு வந்து கேட்கணும் அப்படிங்கிறதை பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 70ல இருந்து 100 முறை வரையில வந்து பாவ மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நாமளும் என்ன பண்ணணும், தினமும் 70ல இருந்து 100 முறையெல்லாம் வந்து பாவ மன்னிப்பு கேட்டு வரணும். அப்படி பாவ மன்னிப்பு கேட்டு வருபவர்களுக்கு பாவம் மன்னிக்கப்படுவது மட்டும் கிடையாம அவர்கள் மீது அல்லாஹ் அருள் புரிகிறான், அவர்களுக்கு காணாத புறத்திலிருந்து ரிசுக்கை அளிக்கிறான். இன்னும் அவர்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர்கள் எண்ணியே பார்க்காத வழியில அல்லாஹ் தீர்க்கிறான்னு சொல்லி நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. சுபஹானல்லாஹ், பாவ மன்னிப்பு ஒன்று போதும் நம்ம பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் அல்லாஹுடைய உதவி வர்றதுக்கும் ரிசுக்கை பொழியறதுக்கும் பரக்கத்தை பெறுவதற்கும் சொன்னா அப்ப பாவ மன்னிப்பை தான் நம்ம என்ன பண்ணணும், அதிகமாக செய்யணும். அப்ப வந்து என்ன ஓதலாம்னு கேட்டீங்கன்னா அஸ்தகுஃபிருல்லா ஓதலாம். அப்படி இல்லாட்டினா அல்லாஹ் மகுஃபிர்லி ஓதலாம். இது இரண்டும் பார்த்தா சின்ன வார்த்தை, அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக நம்ம கேட்கறதுக்கு. ஆனா அது இல்லாம எத்தனையோ துவாக்கள்லாம் இருக்கு. நீங்க வந்து விரும்பினால் பெரிய பெரிய துவாக்கள் கூட ஓதலாம். லைலத்துல் கத்ர் இரவுல ஓதக்கூடிய துவாக்கள் கூட நீங்க ஓதலாம். ஆனா இல்ல சின்னதா நம்ம திக்ரா ஓதிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அஸ்தோஃபிருல்லா, அல்லாஹும்ம ஃபிர்லி, இது ரெண்டுல எது வேணா நீங்க ஓதிக்கொள்ளலாம். ஒரு 70ல இருந்து 100 முறை ஓதிக்கோங்க. அதே இல்லாம உங்களுடைய பாவங்களை நீங்க உணர்ந்து அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு கேளுங்க. நம்ம வந்து அஸ்தோஃபிருல்லான்னு 100 முறை ஓதும் போது நம்ம என்ன நினைப்போம்? நம்ம எதுவுமே நினைக்காம அஸ்தோஃபிருல்லா அஸ்தோஃபிருல்லான்னு ஓதுவோம். ஆனா அப்படி ஓதக்கூடாது. நம்மளுடைய பாவங்கள் எதுவோ அதை நினைக்கணும். நான் வந்து இந்த பாவத்தை அதிகமா செய்றேன், நான் நிறைய டிவி பார்த்துக்கிட்டே இருக்கேன், நான் நிறைய பொய் பேசுறேன், நான் நிறைய புறம் பேசுறேன், என்னால கடமைகளை நிறைவேற்ற முடியல, தொழுகையே ஒழுங்கா நான் நிறைவேற்றதில்லைன்னு சொல்லிட்டு உங்க தவறுகள் என்னவோ அதை நினைத்து நம்ம வந்து வருந்தி ஓதும் போதுதான் அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும். என்ன பாவத்துக்கு நம்ம ஓதுறோன்னே தெரியாம நம்ம சும்மா ஓதிட்டு இல்லாம நம்ம உணர்ந்து ஓதணும். அதனாலதான் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம துவா செய்யும் போதெல்லாம் பாவ மன்னிப்புக்காக நம்ம தமிழ்ல துவாவும் செஞ்சுக்கணும். நம்ம வந்து இந்த பாவம்லாம் செஞ்சுட்டு இருக்கேன், என்னை மன்னிச்சிரியா அல்லான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நேரம் தொழுகைக்கு பின்னாடியும் நீங்க இவ்வளோ நேரம் நம்ம காலையில இருந்து மதியானம் வரையும் செஞ்சது என்னன்னு நினைச்சு பார்த்து அந்த பாவத்தை நீங்க என்ன பண்ணணும், அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டுக்கணும். அப்படி நீங்க வந்து மன்னிப்பு கேட்டுவாங்க, அது உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுத்தரும், உங்களுக்கு பரக்கத்தை தரும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.